Shivaji சாருக்கு அப்போ வந்து பதினைஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம், MGR சாருக்கு இருபத்தி முப்பது ஐம்பதாயிரம் சம்பளம். அன்னைக்கு தாத்தாங்க ஒரு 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 படத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம்.
இல்ல, இந்த கதை நானும் கேள்விப்பட்டேன். ஒரு டைம்ல வந்து கே பி சுந்தராம்பாள் வந்து ஔவையார் படத்துக்காக ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாதான் நடிப்பேன்னு சொன்னதாகவும் அப்ப வந்து கொடுத்துட்டாங்க. உடனே ஆஹ் எம் எம் ஆர் ராதா தான் அவங்க ஒரு லட்சம் மாப்பினா ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் கொடுங்கன்ற மாதிரி சொன்னாங்கலாம் கேள்விப்பட்டேன். அது உள்ள உண்மையா?
அது காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஆக்சுவலாக சிங்கர் தானே, She's not an artist.
ஆமா. ஏ ஏ ஏ
ஒரு சிங்கருக்கு ஒரு லட்சம் கொடுக்கும்போது நடிகனுக்கு ஏன் தரக்கூடாது?
பா, ஒரு லட்சம் எவ்வளவு பெரிய காசு.
அதான் அப்படி ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அவருக்கு.
ஆஹ் இவர் வந்தாவே இவ்வளவு கொஞ்சம் ஒரு ஹை ரேட்டட் இதுதான் இவரு.
அப்புறம் காலங்கள் மாற மாற Shivaji sir MGR sir rate வாங்க ஆரம்பிச்சாங்க. பட் ஒரு பீரியட் வரைக்கும் தாத்தா தான் ராதா இல்லாத படம் சாதான்ட்டாங்களே, எழுதிட்டாங்க பத்திரிகையில்.
அப்பா, ஃபேண்டாஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக்.
ஹீரோ டேட்ஸ் எல்லாம் வந்து வெயிட் பண்ணும் தாத்தா டேட்ஸுக்கு.
Okay okay.
அப்படி ஒரு காலம்.
M R Radha ஐயா அவரோட மனைவிகள்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு பெரிய மணிமண்டபம் மாதிரி ஒரு நினைவு மாதிரி கட்டினாரு, அது உண்மையா?
ஆமாம் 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 ஆமாம். அவங்க தாத்தா வந்து அவர் நாடகத்தில் ஒரு லேடி லவ் பண்ணார். கோயம்புத்தூரில் ஆத்துப்பாலத்தில் பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்குது.
சரி சரி.
அங்கே வந்து பிரேமா பெத்தா, அவங்க பிரேமா பெத்தான்னு சொல்லிட்டு பெத்தா பெத்தான்னு கூப்பிடுவோம் நாங்கள், பெரிய மேடம் மாதிரி.
பிரேம பிரேமா பிருந்தா பிருந்தா ஓகே.
ஆனால் ஆக்சுவலாக அவங்க எங்கள் பாட்டியோட சின்னவங்க தான்.
ஓ
ஃபஸ்ட் ஒய்ஃபோட ரெண்டு செகண்ட் அவங்க வச்சுக்கோங்க. எங்கள் பாட்டிக்கும் சின்ன பாட்டிக்கும் நடுவில் இவங்க ராஜுன்னு அவங்களுக்கு பையன் தான், ராஜ் சித்தப்பா இறந்துற கோவிலில்.
ஓகே. ஆ ஓகே. அவர் வந்து ராதாரவி சாருக்குலாம் முன்னாடி.
ஆமாம், அவருக்கு பெரியவர்.
ஓகே.
அப்போது நாத்துப்பாளையத்தில் ஒரு பெரிய தூண் வச்சு மணிமண்டபம் கட்டினார்.
ம்.
சின்ன ஒரு ஸ்தூபா மாதிரி தான், ஞாபக சின்னமாக கட்டினார். உடனே ஜீட் நாயுடு கேட்டாராம், ஏன் முட்டாள் மாதிரி பொம்பளைக்கு போய் கட்டியிருக்க? அது தாத்தா பதில் சொன்னார், தாஜ்மஹால் கட்டின ஷாஜகானே முட்டாள்னா நானும் முட்டாள் தான். கரெக்டு தானே?
ஆனா அந்த அளவுக்கு ஒரு பிடிச்சிருக்கு அவங்கள, இல்ல விரும்பி இருக்காருல்ல. இன்ஃபேக்ட் இப்போ உங்களுக்குள்ள மனைவிகளுக்குள்ள அந்த ஒரு பிரச்சனை வருதான்னு கூட தெரியல, பசங்களுக்குள்ள அந்த ஒரு சண்டைலாம் வந்து இருக்குமா? எங்க அப்பா ஆஹ் இல்லவே இல்லை.
அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. யூஸ்வலாக நடக்கிற பிரச்சனைலாம் இருக்கும், அதெல்லாம் ஒன்று ஒன்று சால்வ் ஆகிடும்.
ம் ம்.
அது வீடு வீடு வாசப்படி தானேப்பா. இதெல்லாம் யாரும் பிரிஞ்சதில்லை, எல்லாம் அப்படியே கோயிங் ஃபைன்.
ஓகே ஓகே
எல்லா வீட்டுக்கும் நல்லது கெட்டது போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் போயிட்டு வந்துட்டு.
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்குள்ள ஒற்றுமையா தான் இருப்பீங்க.
அவன் நிச்சயமா நிச்சயமா
ஓகே. உங்களை பத்தி ஒரு விஷயம் கேள்விப்படும் போது இவ்வளோ போட்டோஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனா நீங்க அப்பா கூடயோ உங்க அப்பா கூடயோ இல்ல தாத்தா கூடயோ ஒரு போட்டோ கூட எடுத்தது இல்லையாமே?
எடுத்ததே கிடையாதுப்பா.
ஏன் அந்த டைம்ல இல்லையா?
பேட் இல்லை, எனக்கு என்னென்னா அவங்க அருமை எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு தாத்தாவோட அருமையும் எங்கள் அப்பாவோட அருமையும் எனக்கு தெரியல. எங்கள் அப்பா சாகும்போது எனக்கு பதினெட்டு பத்தொம்பது வயசு தானே.
ஓகே.
அவங்க அருமை தெரில. அப்புறம் நான் எப்போ தெரிஞ்சதுன்னா, நான் நடிகனாய் சினிமாவில் வந்தவொடனே தான் ஐயோ இவ்வளோ பெரிய ஆளுங்க அவங்களாம் அப்படின்னு லேட்டாக அதை ரியலைஸ் பண்ணேன்.
தாத்தா இறந்து ஒரு அஞ்சு வருஷத்துலயே அப்பா இறந்துட்டார்ல?
ஆமாம், எழுபத்தொம்போது தாத்தா சார், எண்பத்தி நாலில்
எண்பத்தி நாலுல. எதனால அப்பா ரொம்ப ஒரு நாப் ஃபார்ட்டிஸ்ல தான் இறந்துட்டாரு?
Forty seven.
Forty seven. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்ப? நீங்க ரொம்ப சின்ன பையன், எப்படி ஹேண்டில் பண்ணீங்க ஃபேமிலியெல்லாம்?
நான் எங்கள் அம்மா தான் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
உங்களுக்கு கூட பிறந்தவங்க சார் எத்தனை பேர்?
நாலு பேர். நான் பெரியவன், அடுத்து பெரிய தங்கச்சி, அடுத்து ஒரு தங்கச்சி, அடுத்து கடைசி தம்பி.
Okay okay okay.